அவன் வீ அவன் வீட்டில் அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரிக்கு பின்னாடி அக்குனி குண்டத்தை மாட்டி தப்புன்னு சொல்லி போது கூட என்ன எகத்தாலம் என்ன திமிரு ஞானவர்களுக்கு அதுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டு ஐயா சிவகுமார் அவர்கள் குடும்பம் சரி இதெல்லாம் நடந்தது நான் தான் சொன்னேன் நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டு போயிடுவீங்க ஆனால் அருகருக காலங்காலமாக வாழ்கிற வன்னியர்களும் பட்டியல் சமூகத்தவர்களும் இன்றைக்கி வந்து முகநூல் நிறைய கருத்தை கசப்பானதை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க இதை என்னால் பார்க்க முடியல தனிப்பட்ட முறையில என்னால் பார்க்க முடியல ஏன்னா என்னுடைய தந்தை நாற்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஊர் ஓரத்தில் ஊருக்குள்ள இடம் கொடுத்து வீடு கட்டிங்கன்னு சொல்லி எங்கள் குடும்பத்தை தள்ளி வச்சு என்ன என்னை தீண்டத்தகாத மாதிரி பார்த்த அந்த நிலையிலிருந்து நான் வந்து இந்த சமூகத்துக்காக நின்று போராடிக்கிட்டு இருக்கேன் நான் சொல்றேன் வேணாயா ஒரு வருத்தம் தெரிவிங்க வருத்தம் கூட வேணாம் அந்த பேர் எடுங்க அந்த அக்குனி குண்டத்தை எடுங்க அந்த குருங்கிறத வாத்தி வேற ஏதாவது பண்ணுங்க கெஞ்சுண்ண கதர்னே ஆனால் என் மீது சுமத்தப்பட்டது என்ன ஈவி இறக்கமற்ற முறையில் எல்லாருக்கும் நின்னவன என்னை ஒரு வெறி பிடிச்சவனை மாத்தி இந்த சமூகத்துக்கு முன்னாடி காயப்படுத்தணும்னு நினைச்சாங்க இதோட நின்னு இருந்தாலும் கூட கருமம் எப்படியாவது போகட்டும் இந்த நேர்மையற்ற கூட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாளுக்கு இதுக்கான பதிலும் பதிலடியும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைக்கும்னு விட்டேன் ஆனால் ஞானவேல் அவர்களுக்கு நண்பரும் எனக்கும் நண்பருமான ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது ஏன் இப்படி பண்ணீங்க கௌதமம் கேட்டதில் என்ன தப்புன்னு கேட்கணுரில் அவர் அலுவலகத்து பக்கத்தில் ஒரு டீ கடையில் நின்று கேட்கும்போது அவருக்கு தெரியும் யாருலாம் கேட்கும்போது கேட்கும் போது உங்க கௌதமன் தான் வீரப்பனை ஒரு குலகாரம் கொள்ளகாரம் வீரப்பனை எடுத்தார ஏன் தாதா ரவுடி அவன் குருவ வேணாம் உங்க கௌதமனை எடுக்க சொல்லுங்க அப்ப நேர்மையற்ற ஒருவன் நீங்க இப்பவும் சொல்றேன் ஜெய்பீம் ஒரு அற்புதமான படைப்பு ஏன்னா படைப்பை ரசிப்ப உணும் குழந்தை மனதோட தாய் மனதோட ஆனா உங்க பணம் ஓடணும் உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னு ரத்தம் குடிக்கிற இந்த குருவுரை எண்ணத்தோட அதில் படைக்கப்பட்டது மட்டும் இல்லை அவர்கள் கதறி கோரிக்கை வச்ச போது அல்லது அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது ஆடு மாடு மேலே கால் பட்டா கூட தொட்டு கும்பிடுவான் மனுஷன் அவன் மனுஷன் சொல்லும்போது யார் மனதாவது இதுக்கு சூர்யா காரணம் இல்லை அவர் சொல்றார் சூர்யா காரணம் இல்லை நாங்கள் தான் வச்சோம் யார் மனதாவது புண்பட்டுதான் ஏ உன்னை பார்த்து நாங்கள் இப்படி பதறோம் கதர்றோன்னு சொல்லும் போது கூட நீ என்ன படைப்பாளி உனக்கு உனக்கு என்ன அறிவு அப்பதானே நீ யார் என்ன மொழி நீ இந்த மண்ணுக்கு சம்பந்தம் ஏன் தோண்டி ஆராய செய்யலாம் எல்லாருக்கும் சுதந்திரம் உண்டு இங்க எவனும் தடுக்க முடியாது ஆனா எல்லை தாண்டி வந்து என்னுடைய என்னுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு மரபு சார்ந்த ஐம்பது நாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட என் மண்ணுல கலவரம் செய்யறதுக்கு எவனுக்கு உரிமை இருக்கு யாருமனதாவது புண்பட்டிருந்தால் நாங்கள் வருத்தப்பட்டு யார் மனசு ரோட்டில் போகிறோம் வரோனா இந்த மண்ணுக்காக சண்டை போட்டு செத்த கூட்டம் மறுபடியும் இந்த கூட்டம் எனக்கு எனக்கு எந்த கவலையும் இல்லை நான் ஏதோ அந்த சமூகத்தில் பிறந்த அதுக்காக நான் சண்டை போடுறேன்னு நினைச்சிருக்கலாம் உள்ள ஆய்ந்து பார்க்கணும் ஒரு பெரும் சமூகம் என்னைக்கு இல்லை பெரும் குடி நீ அவனை கருத்தியில் அடிச்சுட்டா நாளைக்கு ஒரு அத்துமீறி உள்ள வரும்போது இந்த இனத்துக்கான பேரழிவு உள்ள வரும்போது அவனை எப்படி கூப்பிட முடியும் அவன் எப்படி வந்து நிற்பான் ஏடா எல்லாரும் எங்களை அடிக்கிறீங்களேடா ஜாதி வரி ஜாதி வரின்னு நாங்கள் எதுக்கடா வரணும் சாவுங்கடான்னு சொன்ன அவன் மட்டுமா ஐந்து பேர் கொண்ட குறவர் குடியாக இருந்தாலும் அவனும் இந்த மண்ணுக்காக நிற்கணும் அப்ப இப்படி அடிக்கும்போது எல்லாரும் வேடிக்கை பார்க்கும் எல்லாத்துக்கும் நியாயம் கேட்டுவேன் நான் அதுக்கு போய் நின்னே ஆகணும் அதான் அறம் அதுல நிக்கலன்னா இல்ல இல்ல நான் போய் நின்ன என்ன சாதி வரி டே சொன்னா சொல்லிட்டு போங்கடா என் மண்ணை காக்க எனக்கு என்னதான் வழி இருக்கோ எதுக்கு நான் கத்தி பார் அளவு நிற்கணும் எதுக்கு பதினேழு நாள் அக்னி அக்னி வெயில்ல நான் எதுக்கு சிறையில் இருக்கணும் எதுக்கு அவனியாபுரத்துக்கு எனக்கு என்ன சம்மந்தம் நான் மாடு வச்சிருக்கேனா ஏன் வாடி வாசல்ல ரத்தம் சிந்தனும் அதுக்கப்புறம் சூர்யா ஒரு அறிக்கை விடுறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நீங்க விடலாம் தப்பில்லை இல்லை யாரை வேணாலும் எதிர்க்கலாம் அது உங்க உரிமை நீங்க வந்து இங்கெல்லாம் சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது நீங்க சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது ரைட்டு அரசியலுக்கு சினிமா வந்து பேசலாமா இப்போ இன்னும் நேர்மை எதுக்கு சொல்கிறேன்னா மறுபடியும் எல்லாம் எங்களுடைய எதிரின்லாம் நான் நினைக்கவே இல்லை ஆனால் என் மண்ணுக்கு எதிரியாக இருந்தாலும் யமனாக இருந்தாலும் நான் விட மாட்டேன் அப்போ இவ்வளவு காசு பணத்தோடு இருந்து இப்படி ஒரு ஈனத்தனமான வேலையை செஞ்சு அதில் வர்ற காசுல தான் சோறு திங்கினோம்னா அது இல்லை வாழ்க்கை பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சந்தனக்காடு பண்ணும்போது நாங்கள் இப்படி இருந்தோம் இப்போ நீ எவ்வளோ தூரம் எங்களை எட்டி மிதித்து நீ காயப்படுத்தி கரைப்படுத்தினாலும் நாங்கள் அறத்தோடு தான் நின்று படைப்பு செய்வோம் ஏன்னா இந்த மண்ணை காக்க இந்த மண்ணில் இருக்க பிறந்தவன் அத்தனை பேரும் தேவை அவனுக்குள்ளே இருக்கிற உணர்வை குறைச்சிட்டா ஜல்லிக்கட்டு மாதிரி எல்லாரும் நினைக்கலாம் ஜல்லிக்கட்டு புரட்சி நடக்கும்னு தான் நான் சாகணும்னு முடிவு பண்ணி தான் அவனே அப்புறம் போனது ஆக இனியாவது திருந்துங்க நீங்கள் உங்களுக்கு ஆயுதம் கிடைச்சிருச்சு ஒரு கேமரா கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக கலவரத்தை மூட்டாதீங்க கொஞ்சம் ரொம்பலாம் வேணாம் கொஞ்சமா தாய்மை உணர்வோட இந்த மண்ணில் சாதி வெறிய விதைக்காம இந்த மண்ணை மக்களை பண்படுத்த படைப்பு செய்யுங்க யாரெல்லாம் உரைக்குதோ யாரெல்லாம் மறுபடியும் என்ன எதிர்த்து எழுதுறீங்களோ எழுதுங்க ஒரு நொடி யோசிச்சு எழுதுங்க என்னை காயப்படுத்துறதுனால நான் ஒரு காலமும் செதைஞ்சிட மாட்டேன் ஏன்னா அவமரியாதையும் காயங்களும் தேவைப்பட்ட மரணமும் கிடைக்கும்னு முடிவு பண்ணிதான் அல்லது அதுதான் நம்ம சந்திக்கிற இறுதி இடமாக இருக்கும்னு போய் நின்று படைப்புகளத்திலையும் தரைய தரையில இந்த இனத்துக்கான உரிமை போராட்டத்திலும் நிக்கிறப்ப எனக்கு ஒன்றும் இல்ல திருந்த வேண்டியவர்கள் தான்